ஹாய் உறவுகளே, எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நம்ம ஒரு வாழ்க்கையில் ஒருத்தவங்க நம்மளை பார்க்குற விதம் இருக்குது பார்த்தீங்களா? நம்மளை பார்த்து பொறாம படலாம், பார்த்து வியந்து போகலாம். ஆனால் பரிதாபப்படுற மாதிரி மட்டும் வாழக்கூடாது. ஒருத்தவன் பரிதாபப்படுறான் அப்படின்னா அப்போ நம்ம தாழ்ந்துட்டோம். ஆனால் ஒருத்தன் பொறாமப்படுறான்னா அப்போ நம்ம வாழ்கிறோம். சரிங்களா? திமிரா வாழுங்க, கெத்தாக வாழுங்க. எதுக்காகவும் அடிபணிஞ்சு வாழணுன்ட்டு எந்த அவசியமும் யாருக்குமே கிடையாது. அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, எல்லாருமே மனிதர்கள் தான். இங்கே கடவுளுக்கு விட சக்தியானவங்க யாருமே இல்லை, அவங்களோட பெரியவங்களும் இங்கே யாருமே இல்லை. வயதுக்கு மரியாதை கொடுங்க, பதவிக்கு மரியாதை கொடுங்க, மற்றவங்களுக்கு மரியாதை கொடுக்கணுன்னு எந்த அவசியமும் இல்லை. நன்றி.